நம்ம சபையில மட்டும் இதை பேசுறாங்க அப்படின்னா, ஆண்டவர் வந்து அந்தந்த சபைக்கு அந்தந்த ஜனங்களுக்கு என்ன தேவையோ அந்த உணவை தான் கொடுப்பார். ஹல்லேலூயா. சும்மா அவங்க சாப்பாடை எடுத்துன்னு வந்து நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு அது திருப்தி ஆகுமா? இல்ல. நம்மளுக்கு என்ன சாப்பாடோ அதை தான் கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குற உணவை நீங்க புசித்து நடங்க. இந்த நாள்ல ஆண்டவர் கொடுக்குற வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, வஞ்சிக்கப்பட்டு போறாங்க. ஹல்லேலூயா. நம்ம சபையில அந்த மாதிரி ஒரு வஞ்சனை ஆவி கிரியை செய்யக்கூடாது. ஆல்ரெடி சில பேர் அந்த வஞ்சிக்கிற ஆவியில சிக்கி கொண்டு இருக்கிறாங்க. அதனாலதான் நாங்க சொல்றோம், மீண்டும் மீண்டும் என்னடா ஒரே ஊழியரை பத்தி பேசுறாங்க, எப்போ பார்த்தாலும் அவங்கள பத்தி இல்ல. முதல்ல அந்த புரிதல் உண்டாகணும். நாங்க மட்டும் ஊழியர் இல்ல, உலகத்துல அநேக ஊழியர் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு உண்மையாலும் நான் சொல்லணும் அப்படின்னா 100ல 80% ஊழியர்கள் வந்து உண்மையா ஊழியர் செய்யல. அல்லேலூயா. அப்படிப்பட்டவர்களுடைய தேவன் யாருன்னா வயிறு அப்படின்னு வேதவசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்ப வயிற்று பிழைப்புக்காக இது ஊழியம் செய்யறது கிடையாது. அந்த மனம் திரும்புகிற ஒரே ஒரு ஆத்மாவின் நிமித்தம் தான் பரலோகம் சந்தோஷப்படுது. ஹல்லேலூயா. அப்ப அந்த ஒரு ஆத்மாவுக்காக தான்.